Greetings everyone. இன்னைக்கு நம்ம பேச போறதுன்றது வந்து அஹ், நேரத்தை குறித்தும் நம்மளுடைய கர்த்தரை குறித்தும் பேச போறோம். நான் எடுத்திருக்கிற அதிகாரம் வந்து ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம். அந்த அதிகாரத்திலிருந்து கர்த்தருடைய தாமதம் அல்லது கர்த்தருடைய நேரத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து கர்த்தர் தாமதிக்கிறார், இந்த விஷயம் இன்னும் நடக்கல அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா பேதுரு என்ன சொல்றான்னா, கடைசி காலத்துல வந்து பரியாசக்காரங்க வருவாங்க. இந்த பரியாசக்காரங்களுடைய சப்ஜெக்ட், அவங்க எதை குறித்து பரியாசம் பண்ண போறாங்கன்னா, கர்த்தருடைய நேரத்தை குறித்து தான் அவங்க பரியாசம் பண்ண போறாங்க. ஸோ என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர்கள் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து, அவர் வருவார் என்கிற சொல்கிற என்று சொல்கிற வாக்குத்தத்தம் எங்கே, அவர் வர காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிதாக்கள் நித்திரை அடைந்த காலம் முதல் சகலமும் சிருஷ்டிப்பிக்கப்பட்ட காலம் முதல் எதுவுமே மாறல அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிப்பாங்க. ரைட்? ஸோ ஆனால் பேதுரு அந்த ஜனங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்றான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஹ், அப்பொழுது இந்த உலகம், அதாவது அஞ்சாவது வசனம், பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தில் நிலை கொண்டிருந்த பூமியும் உண்டாயினவென்ற உண்டாயிது உண்டாயினவென் என்பதையும், அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரள பிரளயத்தினாலே அழிந்தது என்பதையும் மனதார இவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இந்த மாதிரி பரியாசக்காரர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கர்த்தர் தாமதிக்கிறார் தாமதிக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எதுல எதை வந்து மனதுல அறியாம இருக்கிறாங்கன்னு, ஏற்கனவே கர்த்தர் ஒரு தடவை இந்த உலகத்தை தண்ணீரை கொண்டு நியாயம் தீர்த்திருக்கிறார், அதை அறியாம இருக்கிறாங்க. நோவாவின் காலத்தில் நூத்தி இருபது வருடங்கள் நோவா அந்த பேழையை கட்டி கொண்டிருந்தான். எத்தனை தடவை பரியாசக்காரங்க வந்து நோவாவை வந்து பரியாசம் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு நாள் மழையானது வந்தது, இந்த உலகமானது நியாயம் தீர்க்கப்பட்டது. அதுபோல கடைசி நாட்கள்ல பரியாசக்காரர்கள் வரும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, இந்த உலகமானது கண்டிப்பாக அக்னியை கொண்டு நியாயம் தீர்க்கப்படும். இந்த விஷயத்தை அவங்க மனதார அறியாம இருக்கிறாங்க. ஸோ அதை தவிர நமக்கு அஹ், பேதுரு சொல்றது என்னன்னா, எட்டாவது வசனம், பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற காரியத்தை நீங்கள் மனதார அறியாதிருக்க வேண்டாம். ஸோ கர்த்தர் வந்து நேரத்துல வாழல, நேரத்துக்கு அப்பாற்பட்டு வாழ்றார். வெளிப்பாடுகள் எட்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல, பரலோகத்துல ஏறக்குறைய முப்பது நிமிஷம் அமைதல் உண்டாயிற்றுன்னு யோவான் எழுதினான். அது எப்படி முப்பது நிமிஷத்தை பரலோகத்துல அவன் மெஷர் பண்ணான்னு தெரியல. ஏன்னா பரலோகத்துல வாட்சும் கிடையாது, நேரமும் கிடையாது.
ஸோ கர்த்தருடைய நேரம் வந்து வேறு மாதிரியான ஒரு நேரம். அதாவது ஒரு நாள் அவருக்கு ஆயிரம் வருஷம் போலவும், ஆயிரம் வருஷம் அவருக்கு ஒரு நாள் போலவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவர் தாமதிக்கவில்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னு பாருங்க, மூணு ஒன்பதுல தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி தமது வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி கொண்டிருக்கிற தேவன் தான் நம்மளுடைய தேவன். கடைசியா ஒரே ஒரு வசனம் சொல்றேன், மூணாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய நீடிய பொறுமை ரட்சிப்பு என்று எண்ணுங்கள். ஒரு கிரீட்டிங் கார்டே நம்ம போடலாம் வீட்டில் கூட. கர்த்தருடைய நீடிய பொறுமை is equal to ரட்சிப்பு. நம்ம எந்த இடத்துலலாம் வந்து கர்த்தர் தாமதம், எங்க இடத்துலலாம் கர்த்தர் நீடிய பொறுமையோட இருக்கிறாரு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ அந்த இடங்கள்ல வந்து அவர் ரட்சிப்பை குறித்த காரியங்களை நமக்காகவும் மற பிறருக்காகவும் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இதுதான் கர்த்தரையும் நேரத்தையும் குறித்த ஒரு சின்ன தியானம் ரெண்டு பேதுரு மூணுல இருந்து. Thank you so much.